வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வல்லம் வசந்தம் நகரில் ஒரு 3 சென்ட் இடம் சேலுக்கு வந்திருக்கு. அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நோட்டிஃபிகேஷன் காட்டும். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனால விற்கிறதுனால இங்கே டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடத்தோட மொத்தம் பார்த்தீங்கன்னா 3 சென்ட்டு. ஸோ 30 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் உள்ள இடம். இடம் பார்த்தீங்கன்னா நல்ல சமுக்கமாகவே அமைஞ்சிருக்கு. இந்த வசந்தம் நகர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் நிறையவே வந்துடுச்சு. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. தார் ரோடும் பார்த்தீங்கன்னா சேங்ஷன் ஆகிருக்கு. இன்னும் 2-3 மாதத்தில் தார் ரோடு போட்டுருவாங்க. இந்த வசந்தம் நகர் லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் நிறையவே வந்துட்டதுனால இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த இடத்த நீங்கள் தாராளமாக சூஸ் பண்ணலாம். அது இல்லாமல் வீடுகள் கிட்டேயும் நீங்கள் இருக்கலாம். தார் ரோடு போட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு லேஅவுட் பார்க்க ரொம்பவே அருமையாக இருக்கும். அது இல்லாமல் வல்லம் செங்கோட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. இன்னும் வசந்தம் நகரில் 2 பிளாட் சேலுக்கு இருக்குது. ஸோ டீட்டெயில் வேணும்னு நினைக்கிறவங்க எங்களுக்கு டேரெக்டாக கால் பண்ணுங்கள். அது இல்லாமல் தென்றல் நகர், வாஞ்சி நகர் இந்த மாதிரி லேஅவுட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடங்கள் இருக்குது. ஸோ அதை டீட்டெயில்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க டேரெக்டாக நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இந்த இடத்தோட ப்ரைஸும் டீட்டெயில்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்கலாம். இந்த வசந்த நகரில் தார் ரோடு பார்த்திங்கன்னா சேங்ஷன் ஆகிருக்கு. ஸோ உங்கள் தார் ரோடு வந்ததுக்கப்புறம் இந்த ஏரியா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல சமுக்கமான இடம், 3 சென்ட்டு. இந்த இடத்த நேரில் வந்து பாருங்கள், ரொம்பவே பிடிக்கும். தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்குறதுனாலும் விற்கிறதுனாலும் எங்களை டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் கம்மியான பட்ஜெட்டில் நம்ம இடங்கள் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.